ஒரு மாசமா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு வாரமாக தான் சூரியனே வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பனி நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பனிக்காலங்கள் வந்தாவே கொஞ்சம் காலையில் எந்திரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் தான் நமக்கு நல்லா தூக்கமும் வரும். குழந்தைங்களை எழுப்பிட்டு ஸ்கூல் அனுப்பி வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கண்ணை முழிச்சு பார்த்தா மணி 7 மணி போல இருக்கும். அவங்கள அடிச்சு பிடிச்சி ரெடி பண்ணி தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த பனியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்லு மேலே குட்டி குட்டியாக பனி துளி இருக்கும். அதில் கால் வச்சு நடந்தீங்கன்னா அப்படி சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை தூங்கி வச்சுனே வாசலுக்கு வந்து அத்தை சாணி தெளிச்சிட்டாங்க. இந்த பனியில் பச்சை தண்ணி ஊற்ற முடியாது. அதனால குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி அத்தையை வச்சுட்டாங்க. இன்றைக்கி வந்து வெஜ் ரைஸ் செய்யலான்னு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நேற்று வந்து மச்சாண்டார் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு நம்மளை விட்டு பிரிஞ்சு வேறு வீட்டுக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். நாமெல்லாம் ரொம்ப அழுதுட்டோம். ஆனால் நம்மளையும் காட்டி வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட சித்தப்பா என்னோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டாரு. குழந்தையிலேருந்து நம்ம கூடயே வச்சு வளர்ந்துட்டோம். ரொம்ப பாசமாக செல்லமாக வளர்த்துட்டோமா. இப்போ வந்து திடீர்னு வேறு வீட்டுக்கு போயிட்டாங்க. இதுக்கு மேலே அப்பா அம்மா வீடு சித்தி வீடுன்னு வரணும்னா கூட அவங்க வீட்டில் பர்மிஷன் கேட்டு தான் வரணும். எல்லா பெண்களுக்குமே இதே சூழ்நிலை தான். கல்யாணம் பண்ணுற வரையிலும் தான் எல்லா ஃப்ரீடமும். அதுக்கப்புறம் எங்கேயாவது போகணும் வரணும்னா ஹஸ்பண்டை கேட்டு தான் வரணும். நல்ல வேளை நேற்று ஜெய்குட்டி ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டேன். இல்லைன்னா அவன் அழுவுறதே இந்த ஊரே பார்த்து அழுதுருக்கும்.